ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்திலே தனித்துவமுடைய மனிதனாக தான் உருவாக்கி இருக்கிறார். அவனுடைய கண் ரேகை தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய கை ரேகைகள் தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய பாடியில் இருக்கிற ஸ்மெல் தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய குரல் தனித்துவமுடையது, அவனுடைய எழுத்து கையெழுத்து தனித்துவமுடையது, அவனுடைய நடை தனித்துவமுடையது. எல்லா காரியத்திலையும் இப்படி ஒரு மோர் தென் 7 தனித்துவம். அதுதான் இந்த நாட்களில் இந்த குற்றங்கள் செய்வார்கள்னால் மனிதர்களை கண்டுபிடிப்பதற்கு மோப்ப நாய்களை பயன்படுத்துகிறார்கள். எப்படி அது மோப்ப நாய் கண்டுபிடிக்கிறது? அந்த ஸ்மெல் வந்து தனித்துவமுடையது. 800 கோடி மக்களுடைய பாடியிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் என்பது தனித்துவமுடையது. கைரேகைக்காரர்களை கொண்டு வந்து கைரேகைகளை பார்க்கிறார்கள், அது வந்து தனித்துவ.